நள்ளிரவு ஒன்றரை மணி. இது ஒரு அமானுஷ்ய கதை. பதின்ம பருவத்தில் இருக்கும் ராகுலுக்கு அப்பா இல்லை. ஒத்த பிள்ளையை பெற்ற அநேக அம்மாவை போல அவன் பத்து வயது வரை அவன் கால்கள் தரையில் படாத வண்ணம் பார்த்து கொண்டாங்க அவங்க அம்மா. இப்போது குடும்ப பொருளாதாரம் கருதி இரவு பகலாய் வேலை பார்க்கலானா அவன் அம்மா. ஒரு நாள் ராத்திரி தன் வேலைகளெல்லாம் முடித்துட்டு வீடு திரும்பிய அம்மா தான் மகன் ஏதோ ஒரு பதட்ட நிலையில் இருக்கிறத பார்த்தான். ராகுல் கண்ணா, என்னாச்சுப்பா, ஏன் ஒரு மாதிரி இருக்க, என்னடா ஐயா அப்படின்னு கேட்டாங்க. என்னை மன்னிச்சுக்கோங்கம்மா அப்படின்னா ராகுல். என்னடா இது, எதுக்கு இப்போ மன்னிப்பு கேட்குற, என்ன நடந்துச்சு அப்படின்னாங்க. நீங்கள் முதல்ல மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கம்மா, அப்புறம்தான் நான் எதுக்குன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னா ராகுல் அப்படியே உடஞ்சி போன குரலில். உடனே அம்மா சொன்னாங்க, நீ இது வரைக்கும் இந்த மாதிரி மன்னிப்பெல்லாம் கேட்டது இல்லையேயா, எந்த தப்பு தண்டாவுக்கும் போகாத பையனாச்சே நீ, இப்போ எதுக்கு இந்த திடீர் மன்னிப்பு, அப்படி என்ன பண்ண? நான் என்னான்னு சொல்லுவேன், ஆனால் நீங்கள் கோவப்படக்கூடாது, என்னை திட்டக்கூடாதுமா அப்படின்னா. இந்த பீடிகையே பயங்கரமாக இருக்கே, இதெல்லாம் கேட்கும்போது தான் கோபம் வர்ற மாதிரி இருக்குது. சரி, நான் கோவப்படலை, நீ சொல்லு. நம்ம நம்ம கிராமத்தில் ஒரு மந்திரவாதி வீடு இருக்குல்ல, தெரியும் தானே? ஆமாம், பயங்கரமான சூனியக்கார மந்திரவாதியாச்சே இருந்தாலும். ஏன் என்னாச்சு? அந்த வீட்டு பக்கம் யாருமே தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆமாய்யா, அவர் இந்த ஆளுக்கு திடீர் திடீர்னு கோபம் வருமா, எதுக்கு என்னான்னே தெரியாதான். அப்போ அவர் விடுற சாபம் என்ன வேணும்னாலும் சொல்லுவாராம், அது அப்படியே நடக்குமா. அப்படி ஒன்று நடந்து தான் நம்ம வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு. ஆமாம்மா, நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அவரோட வீட்டுக்கு அவரோட வீட்டுக்கு அவரோட வீட்டுக்கு நான் சாயந்தரமாக போயிருந்தேம்மா. டேய், என்னடா சொல்கிற, ஏன்டா அங்கெல்லாம் போனேன்? நானாக போகலம்மா, என் ஃப்ரெண்டு மகேஷ் தான் கூப்பிட்டான். அவர்கிட்ட அப்படியெல்லாம் எந்த சக்தியும் இல்லைடா, அவர் ஒரு பரமசாது, வாயேன் ரெண்டு பேரும் போய் அவர் வீட்டை பார்த்துட்டு வரலாம்னு கூட்டிக்கிட்டு போயிட்டாம்மா. கடவுளே, சரி சரி, அப்புறம் என்னாச்சு, ஏன் போனேன்? சரி போனேன் வந்தேன், இப்போ ஏன் இவ்வளவு பதட்டமாக இருக்கே? அங்கே அங்கே நான் பார்த்த சம்பவங்கள் அப்படிமா. சம்பவங்களா? என்னடா பார்த்தாங்க? ஆமாம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் சௌரேறி குதித்து அவரோட வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி ஜன்னல் வழியாக அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தோம்மா. அப்போ அவர் யாருக்கிட்டேயோ பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவர் முன்னாடி யாருமே இல்லை. நல்லா காதால் ஒத்து கேட்டேம்மா. அவர் ராகுல், சுமித்ரா, ராஜசேகர்னு என்னோட பேர், உன்னோட பேர், அப்புறம் அப்பாவோட பேர் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்போ அங்கே இருந்த ஒரு குரலுக்கு அவரோட குரலுக்கும் இப்படி ஒரு சம்பாஷணை நடந்துச்சுமா.
என்னை ஒரு நாள் மட்டும் என்னோட வீட்டுக்கு போக விடு. என் மனைவி சுமித்ரா, என் பையன் ராகுல் எல்லாம் எனக்கு பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது. பல வருஷத்துக்கு முன்னால் உன் தப்பையெல்லாம் படம் பிடிச்சி போலீஸ்கிட்ட சொல்ல போகிறேன்னு நான் சொல்ல எனக்கு சாபம் விட்டு என்னை கொன்னுட்டேன். அப்போ இருந்து என்னை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் உனக்கு விசுவாசமாக தானே இருக்கேன் அப்படின்னு சொன்னிச்சுமா. அதுக்கு அந்த ஆள், அதெல்லாம் முடியாது ராஜசேகர், நீ எனக்கு அடிமை, குழந்த குடும்பம் பந்த பாசமெல்லாம் உனக்கு கிடையாது, நான் சொல்கிறத செய்யறது மட்டும்தான் உன் வேலை அப்படின்னு சொன்னான். அதுக்கு நான் மட்டும் இல்லைன்னு நான் சொன்னேன். இது வரைக்கும் அது மாதிரி தானே நடந்துக்கிட்டு இருக்கேன். நான் விட்டுட்டு வந்ததுலேருந்து என் மனைவி சுமித்ரா எவ்வளோ கஷ்டப்படுறா தெரியுமா? என் பையன் ராகுல் தனக்கு ஒரு அப்பா இல்லையேன்னு எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பான் தெரியுமா? நான் என்ன அடிக்கடியாக இப்படி கேட்குறேன், எப்போவாவது என்னை விட்டீனியா சர்ருன்னு போய் பார்த்துட்டு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடுவேன்ல, போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த குரல் கெஞ்சி கெஞ்சி கேட்டுச்சுமா. அந்த மந்திரவாதியும் மன இறங்கிட்டான். சரி சரி, இன்னைக்கு ராத்திரி சரியாக ஒன்றரை மணிக்கு உன்னை விடுவிக்கிறேன், நீ போய் பார்த்துட்டு உடனே வந்துடணும். அப்படி நீ வரல அப்புறம் அந்த ரெண்டு பேருக்கும் ஆபத்துன்னு சொன்னாம்மா. அதை கேட்டுட்டு வந்ததுலேருந்து எனக்கு ஒரே நடுக்கமாக இருந்துச்சுமா. தூங்க நினச்சி படுத்தாலும் தூக்கமே வரமாட்டுதுமா. அப்பப்போ கடிகாரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீ எப்போ வருவ வருவேன்னு வாசலை பார்த்துக்கிட்டு இருந்தம்மா. கடிகாரத்தில் ஒரு மணி அடித்த உடனே இன்னும் ரொம்ப பயம் எடுத்துக்கிச்சுமா. அதான் தூக்கம் சுத்தமாக ஓடி போச்சு. கரெக்டாக ஒன்றரை மணி ஆகுது நீ வர என்று அதே படபடப்புடன் கூறி முடித்தான் ராகுல். அதே நேரம் வழியில் பஞ்சரான தனது வண்டியை தள்ளியபடி வந்து வீட்டிற்கு வெளியே வைத்துவிட்டு மூடியிருந்த வீட்டின் கதவை படபடவென தட்டத் தொடங்கினாள் ராகுலின் அம்மா சுமித்ரா.